திருச்செந்தூர்ல அடிப்படை வசதிகள் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நகரமாக இருப்பதால் ஒவ்வொரு நாளும் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய மக்களுக்கு தேவைப்படக்கூடிய தண்ணீர் வசதி, அடிப்படை வசதிகள் அதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நகரை மேம்படுத்துவதற்காகவும் அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்காகவும் இந்த ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. எல்லா வசதிகளும் எப்படி இன்னும் சரி செய்வதும் மக்களுக்கு தேவைகளை எப்படி சரி செய்து தருவது என்பதை பற்றி ஆலோசனை நடத்தி இருக்கிறோம். விரைவிலே அதற்கான பணிகள் தொடங்கப்படும்.
பாதரட்சைகள் திட்டம் வந்து தொடர்ந்து புகாரா இருக்கு. பாதரட்சைகள் இது முழுமையாக சரி செய்யப்பட
இல்லைங்க, அதுக்காகவும் ப்ரப்போசல்ஸ் கொடுத்துருக்கோம். அதை சரி பண்றதுக்கும் அந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே அதை வந்து சரி பண்ணுவதற்காக ஒரு அடிப்படையில வந்து ஒரு திட்ட மதிப்பீட்டு ஒன்று உருவாக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்படும்.
இந்த புதிய வழித்தடங்கள் ஏதாவது வந்து புற வழிச்சாலை அந்த மாதிரி ஏதாவது திட்டங்கள் சொல்லிட்டே இருக்குமா ஏதாவது?
விரைவில் வந்து அதற்கான பணிகளும் தொடங்கப்படும். அதுக்காக அடிப்படை வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. விரைவிலே அந்த பணிகள் தொடங்கப்படும்.
தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கான புதிய சட்டம் எதுவும் கொண்டு வர மாதிரி?
அதான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அப்ப புதிய பெஞ்சோட ரூலிங்கோட அடிப்படையை தான் வந்து அதை கட்டுப்படுத்தணும்.
சரி, ரைட்.
திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றியது குறித்து அன்புமணி ராமதாஸ் வந்து வெள்ளை அறிக்கை.
நேத்து வந்து மிக தெளிவாக அமைச்சர்கள் வந்து நிதி அமைச்சரும் மற்ற இரண்டு அமைச்சர்களும் வந்து இதற்கு விளக்கம் அளித்திருக்கிறார்கள்.
நீதியமைச்சர்.
அதுவே போதுமான விளக்கம். இதுவரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகள்ல எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல எண்பது சதவீதம் வரை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சிலதுதான் வந்து பரிசீலனையில இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார்கள்.